அன்பு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சின்ன முளையூர் தமிழ் வீரன் ஆர் முத்துகிருஷ்ணன், ஆர் கிருஷ்ணமூர்த்தி சிறப்பு அன்பளிப்பாக ரூபாய் 50. இந்த 3 பேரும் வரும்போது 50 ரூபா தான் கொண்டு வந்தீங்களா? வர வர ரொம்ப என்னை அசிங்கப்படுத்துறியாப்பா.
அவங்களே டீ சாப்பிட வச்சிருந்த காசை கொடுக்குறா பாவம்.
என்னன்னே
மூணு பேர் டீ சாப்பிட வச்சிருந்த காசை கொடுத்தாங்க.
ரொம்ப நன்றி. ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி 50 ரூபா 10 ரூபா பெருசாக தெரிஞ்சுங்க ஐயா. இன்னைக்கு 10வது படிக்கிற பையன் டீ சாப்பிட 500 ரூபா தாள் நீட்டுறேன்.
ஜிபே பண்ணுவாங்கிறான்.
ஜிபே பண்ணவா? Google Pay, GPay, Paytm pay.
ஆத்தனோடு
Tea சாப்பிட போனால் செல்ல எடுத்து நீட்டி ஐயா எவ்வளோங்கய்யா? 11 ரூபா. கிரிச்சு புடிச்சு. செருப்பு கடைக்கு போனால் செருப்பு எவ்வளோ?
எவ்வளோ சௌரியம்,
250 ரூபா. கிரிச்சு புடிச்சு.
எவ்வளோ சௌரியம். இப்போ சில்லற பிரச்சனை இல்லை தெரியுமா?
செல்லுதான் சரி சரி இவன் தான் பரவாயில்லன்னு பிச்சைக்காரன் கிளம்பிட்டேன்.
அவனுமா பரவாயில்ல, கூகுள் இந்த இருக்கு நம்பர் போட்டுக்க.
தம்பி சில்லற இல்லை, சும்மா கூகுள் பேல போட்டு விடுங்கண்ணே. இந்தா அவன் தட்டில் ஒட்டி வச்சிருக்கேன் அந்த ஸ்டிக்கரை. கிரிச்சு புடிச்சு.
இது நல்லா இருக்கு இது.
உலகம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உலகம் போனாலும் பப்புன் டான்ஸ் உலகமாகி போச்சு. அன்னைக்கெல்லாம் வள்ளிகள்கிட்ட முத முத தர்க்கத்தை உருவாக்குனவர், மற்ற எல்லா நாரதர் வள்ளியும் தக்கந்தான் பேசணும்னு வைத்தவர் யார் தெரியுமா? முத முத நாடக உலகத்தில் வரிச்சூர் பழனியப்பன் எங்கள் தாத்தா.
ஆ பிஎம். இவ்வளோ
அப்படிலாம் 1 மணி வரைக்கும் நாடகம் நடக்குமா? சண்டை வந்துருமா, நீயா நானான்னு. இன்னைக்கு அப்படி கிடையாது.
ஒரு மணினா நைட் 1 மணி வரைக்குமா
இன்னைக்கு மேடையில் சண்டை ஓட்டால் மறுநாள் அந்த நாரதரை அந்த வள்ளியோடு நடிக்க முடியாது. போய் எழுதி போட்டுரும்.
எழுதி போட்டுருவாங்க.
இவன் போய் வெள்ளரி பிஞ்சு வியாபாரம் பார்க்க வேண்டியது, வெள்ளரி வெள்ளரின்னு பயந்து கிடக்கு. ஆனால் நீங்கள் உட்காந்துருக்க அத்தனை பேருமே நாடகத்தை பார்க்க வந்தவங்க. இதுக்கு முன்னாடி போன ஆளெல்லாம் வண்டியில் பெட்ரோல் இருக்கான்னு சோதனை பண்ணவங்க போயிட்டு போகிறாங்க.
ம்
நீ என்ன உள்ள உள்ள போயிட்டு வர்ற, என்னவா டான்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு வர்றாரா? கதைக்கு வரேன்.
என்ன கதை?
சிட்டுக்குருவி கதை.
சரி சொல்லு.
எங்க அப்பா உலகத்திலேயே பெருங்கொண்ட தலைவர் எங்க அப்பா. எங்க ஊரு சிற்றூர், சின்ன கிராமம். அழகாவும் பூஞ்சோலை நிறைந்த அந்த கிராமத்திலே பச்சை பசீர்னு எங்கே பார்த்தாலும் புல்வேலிகள், பயிர்கள், ஆண்கள் வேட்டையாட வேண்டும், பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செய்ய வேண்டும் குல வழக்கம். 7 குடிசைக்கு சொந்தக்காரர் எங்க அப்பா. போன தீபாவளிக்கு ஒருத்தன்ட்ட கட்டியும் கொடுத்துட்டு திருப்பி கேட்டதுக்கு தீயை வச்சு விட்டு போயிட்டேன். இப்போ 5 குடிசை தான் இருக்கு.
ஏன் என்னாச்சு?
லோன் போட்டிருக்கோம். லோன் அதிகாரிக்கு காலில் நீர் கட்டுன்னு வரல அதிகாரி.
வேற அண்ணன் வர்றாரு, வாங்க வாங்க வாங்க.
மதிப்புக்குரிய தமிழ்நாட்டினுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற மாபெரும் காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு
நமது ஊருக்கு வருகை புரிந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு பூமி மெம்பர் சார்பாக இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. இந்த பொன்னாடையை ஏற்றமைக்கு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமை தம்பி ஆண்டிச்சாமிக்கு இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. இந்த இருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை கிராமத்தின் சார்பாகவும் பூமி மெம்பரின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா தூக்கத்தை கூட பார்க்காம இங்கே வந்திருக்காங்க. இந்த துண்டு ஓட்ட ஆள் நாளைக்கு உங்களுக்கு பயன்படும்.
ம்
நீங்கள் நத்தத்தில் பிடிச்சி பாருங்கள், அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சுடுவாங்க அசால்ட்டாக. அன்றைக்கி ராவுத்தமிழில் துண்டு ஓட்டம் இல்லையா, நான் தாயா லைசன்ஸ் எங்கே உங்களுக்கு துண்டெல்லாம் போட்டோம் இல்லையா, விடுங்கய்யா அடுத்த வருஷம் ஏதாச்சும். உண்மைதான், எங்கள் ஐயா சிரிச்சிருவார் காவல்துறை. ஏன்னா காவல்துறை அதிகாரி ஐயா இந்த பிடிக்கும். எனக்கு அதிக நண்பர்னா காவல்துறை தான். நிறைய பேர் யூடியூப்பில் பார்ப்பாங்க, என்னுடைய அதிகாரி நிறைய பேர் இருக்காங்க. முத முத
ஆ
ராம்நாடு ஐபிஎஸ் ஐயா வருண்குமார் ஐயாட்ட பாராட்டு வாங்கினேன் நான்.
அருண்குமார் புதுக்கோட்டையில் இருக்கார்.
ஒரு காவல்துறை வந்து ஆப்பனூரில் உமேசேகர்னு காலு கையெல்லாம் செயலிலேருந்து தன்னுடைய வயதான தாயோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். முத முத நான் உதவி செஞ்சேன். அதை பார்த்துட்டு என்னை ராம்நாட்டில் பாராட்டினார். இப்போ ஏன் சொல்ல வரேன்னா, பைக்கில் ஒன்றும் இல்லாமல் போகும்போது காவல்துறையை பிடிச்சிட்டாங்கன்னா எல்லா பேரும் வீரமாக, ஐயா லைசன்ஸ் இல்லைங்கய்யா, வீட்டில் இருக்குது லைசன்ஸ் என்கிட்ட இல்லை, ஆர்சி புக்கு இல்லை, தைரியமாக சொல்ல மாட்டியே.
ஆ ம் எப்படி?
என் குலசாமி கருப்பு நிறைய ஐயா, நேற்று மாடு தண்ணிக்குள்ளே போனவனே இறங்குனையா, சட்டிக்குள்ளே வச்சுருந்தேன் லைசன்ஸு நனைஞ்சிருச்சு.
ஆ
சத்தியமாக என் பொண்டாட்டி பிரசவத்தில் இருக்க முண்டை கல்யாணமே ஆயிருக்காது, தாலி எறிய அது எறியன்றுவேன்.
ம்
ஏன் வண்டிக்கு உரிய அத்தனை ஆவணங்களையும் அத்தனை இதையும் நீ சரி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவு நமக்கு நண்பர்கள்.
ம் சிக்னல் எப்படி கொடுக்குறது?
உண்மைதான்.
சிக்னல் கொடுக்குறது அதான். ம் ஏ வண்டியை பிடிச்சாங்கண்ணா எப்படி பின்னால் வர்றாரு
சிக்னலா அது வண்டியை பிடிச்சா நம்மளால அசால்ட்டா சிக்னல் காட்டுவேன்.
எப்படி?
ஏற்கனவே 500 ரூபா கட்டினவே அப்படி நின்றுக்கிட்டே இருப்பேன். ஒருத்தன் கிராஸ் ஆனான்னு வைவேன், அவனை ப்ரோ, அவன் வண்டி நிப்பாட்டு, என்ன ப்ரோ போலீஸா, ஆ 500 ரூபா போச்சு ப்ரோ.
ஆ
அவன் அங்கிட்டு போக மாட்டேன், நான் அங்கிட்டு ப்ரோ அங்கிட்டு போலையா,
ம்
மாற்றியே விட மாட்டேன் நம்மால். கதைக்கு வரேன்.
ஆ
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன்.
போடு தொடர்ந்தா ஏடா உட்காந்து நடிப்பு பார்க்குறிய
ஆனா எங்க அப்பா உலக சாதனைக்காக பிள்ளை வத்தார். 7 பிள்ளை. எதுக்கு நீர்மலை வாசிப்பு வாசிக்கிறியப்பா? எங்க அப்பா நல்லா தாப்பா இருக்காரு, இருப்பா கொண்டு வராத.
நீ தான் பார்த்த சோகமாக போய்
7 பிள்ளை எங்க அப்பா அந்த 7 குடிசையில அடிச்சு பாப்போன்றக்காக பெற்றிருக்கார். 8வது பிள்ளைக்கு எங்க ஆத்தா, நீ அரிச்சந்த நடந்து நிறைய போவியா? என்ன இவ்வளவு சோகக்கடலை ஆழ்த்திட்டியே எம்கேஆர்.
ஒண்டிரணும்ல அப்படியே வந்து சும்மா இருந்தா நல்லா இருக்குமா?
ஆமா ஒன்றிருந்தேன்.
அது வந்து அசிங்கமா தெரியாது.
எல்லாரும் 7 ஆம்பளை பிள்ளை இருந்தா ஜாதகத்துல சோசியர் சொன்னா நான் முனியாண்டி 7 ஆம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா உங்களை 60 வயசுல அடிச்சு எரிஞ்சிரும்.
ஆ
அதனால எங்க அப்பா 3 மணிக்கு குளிர்ல படுத்து கிடந்தவன் எங்க ஆத்தா குடிசை வீட்டுல படுத்து கிடக்கிற நங்கை மோகினிய போய் மொகு மொகு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, இன்னும் ஒரே ஒரு பிள்ளைக்கு மட்டும் ட்ரில் போட்டுக்கிறேன் இருக்கேன். எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, பரிதேசி பையனே குளிர் தாங்க முடியல போயிடுறா, விளக்க மதத்தை அடிச்சிருவேன். திருப்பி எங்க அப்பா போல மொகு மொகு அப்படின்னு கட்டவரில் பிடிச்சி உருவிட்டே இருந்திருக்கேன். கிச்சு புச்சு கிச்சு புச்சு போறையா உலக கிட்ட உன் வெதர்ல அடிக்க வேடான்னு கேட்டேன். எங்க அப்பா போனாலும் போகட்டும், அடிச்சாலும் வீக்கத்துக்கு புதுக்கு மருந்து போட்டுக்கிறேன்னு எங்க ஆத்தாவை டச் பண்ணும்போது அந்த உலக்கை இருந்தா தானடி என்னை அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தம ராசா எங்க அப்பே அம்மா உலக்கை இருந்தா தானே அடிப்ப நங்கை மோகினி, ஆமா அத்தான் எங்க அம்மா சொல்லியிருக்கு. அந்த உலக்கை எங்க அப்பா கையில எடுத்து வெளியில ஓடுனவன் ஆண்டவா, ஒன்னும் சுடுமாடை கூட்டி தலையில வச்சு ஓடி இருக்கணும், இல்லைன்னா கக்கத்துல வச்சு உலக்கை தூக்கிட்டு ஓடி இருக்கணும். இரும்பு பூணு 8 கிலோ இப்படி புடிச்சுக்கிட்டே இப்படி ஓடி இருக்கேன். எழுத்த வீட்டுக்காரன் வானம் தோண்டதை பார்க்கலடா ஆண்டவா. வானம் தோண்டல 8 அடி ஆழம், 4 அடி அகலம், உலக்க எப்படி. இப்ப எங்க அப்பா வெளியே தரு போகும்போது இப்படி தரடா ஆண்டவா. இன்னும் எத்தனை பேர் சுளுக்கு உரியும் அந்த வீக்க வீங்கல பத்தல. பள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல ஒரு பொம்பளை புள்ளைய தத்தெடுத்தோம். அதை நாளொரு மேனையும் பொழுதுரு வண்ணமா வளர்த்து நல்லரிசியை போட்டு வளர்த்துட்டு நாங்க ரேஸ் அரிசியை திங்கிற ஐயா.
இந்த நாடகத்தை பார்க்க என்னைய பார்க்க இன்னும் கூட்டம் இருக்குதுடா ஆண்டவா. இதை எங்கே போய் சொல்ல? எங்க அப்பன் பெத்த நேரம் கூட்டம் குறையலையப்பா. என் தங்கச்சியை அப்படிலாம் வளர்த்த என்னைய உள்ள என் தங்கச்சி என்னை என்ன தெரியுமா கேட்டுச்சு?
என்ன கேட்டுச்சு?
ஒரு டீ வாங்கிட்டு வாடான்னு என்னை கேட்டுட்டு கடைசியில நான் வீரத்தேவனா இருந்தேன்னா நாடக ஏஜென்ட் ஆயிட்டேன் ஐயா. இந்த யூடியூப் யாருக்கு எடுக்கிறாங்கன்னே தெரியல. இவங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்காங்களே கருது வண்டி ஓனர் மாதிரி. ஆண்டவா, இவங்களுக்கு சேறு உடைஞ்சு கீழே விழுக மாட்டாயா ஆண்டவா? நான் மேடையில கஷ்டப்பட்டு நடிக்கிற ரெண்டு பேரும் எப்படி உட்காந்துருக்காங்க என் தம்பி.
சோகத்துல உட்கார்ந்துருக்காங்க ரெண்டு பேரும்.
இது வள்ளிதிருமண நாடகமானு ஊருக்கார யோசிக்கிற அளவுக்கு வச்சிட்டியே காசிநாதன். சரி, இதுதான் அப்படி இருக்குன்னு ஒரு வயசு பிள்ளையே எங்க அப்பா காட்டுக்கு கூட்டிட்டு போடா, உனக்கு எச்சி புத்தி வர்ற நேரம் அதை அணைச்சிக்கிறேன்னு சொன்னா அவ எத்து பல்லு முண்டையா இருந்திருக்காடா ஆண்டவோ. அவ ஆவுன்னா காத்தடிக்கிறவங்கள மாதிரி ஏந்தி ஏந்தி விடுறான். 3 டவுசர் போட்டதுனால நான் தப்புச்சேன். இறைவா, இடம் கிடைக்காம உட்காரியா நந்தலாலா. இவ்வளவு கொள்ள கழிச்சல இடம் இல்லைன்னா இங்கே வந்து படு. கோட்டமும்
நாடகத்தை மாத்தி முடியாது.
சாரி ப்ரோ, அதுல உள் வாங்கிட்டேன்.
உள்வாங்கிட்டியா?
ஏன் அந்த மனத்தில கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாக தெம்மாங்கு பாடல நீ வாடி. ஏ ரஞ்சிதமே அழகு ரஞ்சிதமே வாடி, நந்த வனத்தில கொஞ்சி விளையாட நம்ம ரம்மியமாக தெம்மாங்கு பாடல நீ வாட. சித்திர திருவிழா தேரோடுது நீ வாடி, செல்லக்கிளியே அனிதா புள்ள நீ வாடி. ஓஹோ ஆயிரம் கோடி முகம் மாறு அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுவதும் திருநீரு. ஆனா எந்த பாட்டு படிச்சாலும் மனசு உடையாம 4 பேர் வாசிக்கிறீங்களே ஐயா.
தம்பி ராதா,
4 பேத்த நான் மனசார
ஏய் அப்படி கிடையாது. இங்க பாருப்பா ராதா, கழுதைக்கு வாக்கப்பட்டாச்சு, என்ன பண்றது?
கழுதைக்கு வாக்கப்பட்ட டேப் எடுத்துக்கிட்டே தெரியும். நீ எந்த ஆங்கில பேசுற எனக்கு தெரியுது ஐயா, MKR ஐயா. கண்ணே அன்னக்கிளியே என் அரங்கிளியே, அன்னக்கிளியே என் அரங்கிளியே, ஆறு என் அயைய அனிதா புள்ள அரோய நாயரிய அனிதா புள்ள நீ அண்ணா போல ஒரு நடை நடந்து அருகினி வருவாயடி கண்மணிய.
வருவாயடி கண்மணியே. போகாதே போகாதே எங்கனவா, போகாதே போகாதே எங்கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன்.
ரொம்ப பேசுறாடா பாடுறாடா
உனக்கு தான் கட்டப்ப நடந்துரும், எனக்கு தெரியாது நினைச்சு பாடுறியா? போட்டேன்னு வச்சுக்க தெரியுமே.
தெரியுமா? அவுட்ட பீரங்கி ஆயிரமா சோல்சர் தவிட்டு பீரங்கி ஆயிரமா ராமாயணம் பீரங்கி.
ஏப்பா இப்படி சீனே கிடையாது அதுல.
இந்த பாட்டுக்கு எந்த பொம்பளையாவது வெள்ளைக்காரன் காலில் விழுவானா?
ஏன் உண்டுப்பா அந்த சீன் உண்டு.
என்ன எப்படி
வெள்ளையம்மா அதான்.
பரிசு முண்டை எது வெள்ளையம்மா?
சரி
காலாந்துற பாட்டு இது.
நீ உள்ள சட்டியே போடுறது இல்ல.
எத்தனை டவுசர் போட்டுருக்க?
நீ எத்தனை ட்ரௌசர் போட்டு என்ன
சரி, ஏன் டவுசர் பச்சை, நீ கலட்டு.
ரோஸ் வேணுமா?
ஓ சாமிக்கு ஆகாது.
வேணும்னா சொல்லு, கழட்டி தர்றேன்.
ஏ இங்கனே எரிச்ச மசம் இல்லாம நிக்கிறேன். என்னப்பா
சரி அம்மா வர வேண்டும்.
எதுக்கு நிக்கிற? வாடகை எடுத்து நிக்கிறாப்லையா? என் பங்காளி. ஆனா ஆறுமுகம் மாதிரி நல்ல மனிதன். நான் என்ன பேசினாலும் கோவப்பட மாட்டாப்ல. பருப்பு வேகலை, நீ போயிடலாம். தங்கச்சி,
போன மகன் முகமும் காண ஒளி தறி போச்சு.
என்னங்கடா அது தெரியவே மாத்தி.
அது சந்திரமதியா மாறிடுச்சுடா.
ஐயோ மகனே பாம்பு.
ஊ.
அன்னைக்கிளியே உன்னை தேடுது, அன்னைக்கிளியே உன்னை தேடுது, அன்னைக்கிளியே உன்னை தேடுது, அந்தி பகலா எண்ணி வாடுது, தெருவுல வீணைய போல நான் தானே இருந்தாலும் நினப்புல நீ இருந்தாலே அது கூட ஒரு சங்கீதம். அன்னைக்கிளியே உன்னை தேடுது, அந்தி பகலா எண்ணி வாடுது. ஊரில நூறு சனம் கேள்வியை கேட்கையில ஆவி துடிக்குது மாமா, அத்தனை கைகளை அச்சது போல தேர வருகிறது வா.
வாசல் கோலத்தில புள்ளிய வைக்கையில நகரில நேத்து ஏங்கின கையில கங்கண ஏல வருகையில் கூத்து வாய் விரிச்சா ஒரு தூக்கம் இல்லை, கால் நடந்தோ பாதி கனவுல நானும் முழுகிற தூக்கமில்லையே, ஏக்கம் தொல்லையே அன்னைக்கிளியே ஒண்ணு தேடுதே, அந்தி பகலா எண்ணி வாடு. ஆத்தில வெள்ள வந்தா ஊத்தில என்ன குறை, துடிக்குது மானே ஏங்கின கைகள் தேர நிறைக்குது மானே. சம்மத மேடையிலே சம்மத சொன்ன பின்னே தள்ளி இருப்பது யாரு? வாங்கின குங்குமம் நெற்றியில் ஏறு, அப்புறம் நடப்பத பாரு. வாய் திறந்தா ஒரு வார்த்தை இல்லை, நான் நடந்தோ ஒரு வேகம் இல்லை, பாவி மனசிந்த பாக்கிடமில்லை தூக்கமில்லையே. அன்னகிளியே ஒண்ணு தேடுது, அந்தி பகலா எண்ணி வாடுது. தெருவுல வீணைய போல நான் தானே இருந்தாலோ நினப்புல நீ இருந்தாலே அது கூட ஒரு சங்கீதம். அன்னகிளியே என்ன தேடுறா, அந்தி பகலா எண்ணி வாடுறா. நன்றி அண்ணா.
அம்மங்காட்டு ராசாத்தி பாட்டுக்கு நான் அடிமை.
வணக்கம் அண்ணா. நன்றி அண்ணா.
நீ பாடுன நான் ரசித்தேன்.
சந்தோஷம் அண்ணா.
இந்த பிள்ளையை கட்டி பிடிக்கும் போது இவங்கெல்லாம் மூணாவது படிக்க மாட்டேன்.
ஆமாண்ணே.
முழு பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன்.
என்னாச்சு
எப்படி ஏறிட்டு பார்க்குறேன் பாருமா.
அண்ணே? என்னாச்சு?
அவன் அந்த பிள்ளையை கட்டி பிடிக்கும் போது தான்
அப்படியே அங்கிட்டு திரும்ப.
அங்க இருந்து இதில் ஏறுறாத்தா.
நீ என்ன கட்டி பிடிக்கும் போதும் இல்ல, அவங்கள போட்டு செவன்னு இருக்கிறவளை போட்டு கட்டி பிடிச்சி கிடந்தீங்களே.
ஓ, அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா
இல்ல
சொல்றேன்.
சொல்ல விடு, நான் அண்ணனா நீ அண்ணனா? அன்னைக்கு உன்னைய கிடங்குலேருந்து தூக்கலைன்னா நேரம் சிப்பி பாரு நாய் மொயன்னு உன்னை கடிச்சு தின்றுருக்கான். அப்பா நம்மளை வெவ்வேறு எங்க அப்பனுக்கு நீர்மலை வாசிப்பா வாசி. எங்க அப்பனை கூடிய சீக்கிரம் எரிச்சிருவாங்க.
உள்ள ரெண்டு லப்பர் குடமா இருக்கு, எப்படி நீர்மலை எடுக்கிறது?
நம்ம அப்பா
அப்பா
இருங்கடா, சொல்ல விடுங்கடா. நம்ம அப்பா அம்மா
அம்மா
இருங்கடா. நம்ம அப்பா நமக்கு ஒரு தம்பி பாப்பாவோ தங்கச்சி
ஐயோ தம்பி பாப்பாவா?
கொரோனாவில் சும்மா இருக்காம 8 இன்ச் பேனரை போட்டிருக்காரு. அது எப்படியோ சிலிப்பாயி my mummy
என்னன்னு பேசுற?
தெரியாமத்தே பேசி.
நல்லா தானே இருந்த
அப்பா அம்மாட்ட இருக்காருமா.
அப்பா. அப்புறம் நம்ம அம்மா கிட்ட அப்பா இருக்காம எங்க போவாரு?
அப்பா நம்மளை காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. நடிக்காத, டெய்லி போனா தானே உனக்கு சம்பளம் அப்படின்னு நடிப்ப.
என்னது?
சரி, நம்ம எல்லாம் காவலுக்கு போக சொல்லிருக்காரு. எந்த காட்டுக்கு?
பேசாம நம்ம எல்லாரும் வீரப்பேருந்த காட்டுக்கு போமா?
ஐயோ அங்க வேணாம்.
ஐயோ
இவன் வேற. ஐயோ ஐயோ,
வீரப்பன் காட்டுக்கு.
திணை காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
நம்ம எல்லாரும் தினைக்கு காவலுக்கு போறோம். தினைக்கு தானே காவலுக்கு போக சொல்லிருக்காரு.
நம்ம காட்டுல எவனோ காமோடி சோறு கட்டியிருக்காங்கம்மா.
இங்க இரு, நாடகம் வாங்கினா சரி, உள்ள கயிறு கட்டதுக்கு அடிக்கல ஆணி, அதனால இந்த கயித்தை சேர்த்து பிடிச்சி இங்க மரவு போட்டு வச்சிருக்கோம். அதே அவர் மாத்தமலை வந்துட்டாரு.
ஒருத்ததை ஒருத்தர் மறைச்சிக்க வேண்டியதானே.
எப்படி இங்க நீ அண்ணன் மாதிரி பேச, அந்த பிள்ளைகிட்ட பேசுற பேசுற அண்ணன் பக்கம் அடிச்சு பாத்துக்க.
ஒருத்தர்
அம்மா
ஏன்னா கோவம் வந்துரு பாத்துக்கணே.
உன்னை சின்ன வயசுல அண்ணன் தூக்கி
தெரியாம என்ன தூக்கிட்டு வந்துட்டேன். நானா தூக்க சொன்னேன்?
ஏன் ஒரு பேசிட்டு ஏன் பேசிட்டு இருக்க?
பேசுறது பூரா கடை கடை பேசிட்டே இருக்கி. நீ என்ன பேசிருக்க?
அண்ணன் தங்கச்சி தானே?
என்ன இருக்க?
அன்னைக்கு அண்ணே நிலாவை காட்டி உனக்கு சோறு ஊற்றுவேன்.
பழைய இன்னைக்கு சோறே போட மாட்டேங்கிற.
பிணைஞ்சு ஊட்டும் போது நீ அப்படியே குளக்கலோன்னு துப்புவ. நீ தரையில் நடக்க மாட்டடா.
சப்பானியா கிடந்தனா?
அன்னை இழுச்சு குனிஞ்சுக்கிடுவேன்,
ஏய்
கையை விரிச்சுக்கிடுவேன். இந்த கையில தான் நீ ஆளுமா டோலுமா ஆளுமா டோலுமா கிளிமஞ்சாரோ அரிக்காச்சாரோ குடிய கெடுத்தாங்களோ.
பிச்சை எடுக்கவா? ஏய் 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 என்னனே?
கிடைக்கிறது கிடைக்கும், மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்காட்டா நக்கு நக்கு நக்கு.
ஏய் என்னன்னு சொல்ற?
அப்படி பாட்டை படிச்சுக்கிட்டே நீ ஓடி விளையாடுவ.
இந்த கையில
ஒன்னுட்டு தான் அந்த அண்ணனுக்கு கைரேகையே தேஞ்சு போச்சுமா.
அண்ணே அண்ணே, என் மேல நீங்க எவ்வளவு பாசமானவர். உங்க தங்கச்சி தானே நான். இந்த கையில எவ்வளவு நாளும் உட்கார்ந்து விளையாண்டுருக்கேன்.
ஆமா,
எனக்கு சின்ன ஆசை, இந்த ரெண்டு கையும் தரையில வையினே.
இப்ப இந்நேரம் முட்டை பத்து போடா இல்லையா தான்.
அப்புறம் எதுக்கு அந்த வசனத்தை சொல்ற? இப்ப முடியல இல்ல?
காவல் பார்க்கணும். காவலுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு யாரோ சென பெருச்சாலி வருவது போல் தெரியுது.
ரெடி பண்ணிருச்சு.
திரும்பி பாருங்கள்.
அந்த ஆளு வேற ஆட்டுக்குடல் விற்கிற மாதிரி.
இடத்தை முத வர்ணிக்கலாம் நினைச்சேன். நீ படுத்துற பாட்டுல இடத்தை வர்ணிக்கிற வர்ணனை போய் கொஞ்ச நேரம்.
நீ ஆடணும் அண்ணே. கம்மங்காடு ராஜாத்தி ஆடணும். எல்லா ஊர்லயும் நீ ஆடுற.
அண்ணே
யூடியூப்ல பாத்துருக்கீங்கல்ல, ஆட சொல்லி ஒரு கைதட்டு காட்டுங்க. என்ன எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேறிய. நான் உங்களுக்காக எல்லாத்தையும் வேலை வாங்கிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே அண்ணே, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? நான் ஆடுறதுக்குன்னு இந்த பாவாடை தவணியெல்லாம் மாத்திக்கிட்டு வருவேன். இப்படியே வந்திருக்கனே, இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஆடுன்னு சொன்னீங்கன்னா கீழே எதுக்கு விழுந்துச்சுன்னா இது எவ்வளோ ரூபா?
அப்ப நீ போய் அந்த பக்கத்து வீட்டுல நைட்டியை போட்டு வர்றியா?
அது போட மாட்டேனே
நீ ஆடை ஆவரங்களோட ஆடினா தாத்தா வள்ளி அண்ணன் கோமாளித்தா
அண்ணே. அவங்க கூட பேசாம இருந்திருப்பாங்க. அண்ணா நீ சொன்ன பாரு வசனம், நான் இப்பதான் நல்லா ஆடலாமா?
இப்பதான் நல்லா ஆடலாம். நாளைக்கே தூக்கி ஆடலாம்.
பாத்தியா,
அண்ணே நீங்களுமா அப்படி சேர்றீங்க?
இன்ஜினியரே கட்டடத்துக்கு ஆர்டர் கொடுத்துட்டாரு.
ஐயோ, ஓ இந்த கட்டடம்.
போட சொல்றேன்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம். சோ ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்
வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம்.
வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம்.
சோ
இதெல்லாம் ஏத்துக்கிற முடியாது.
கண்டங்கருவ பாம்பு செகதில நக்கலிக்கு பாரு. இதுக்கு நீ ஆடே வேணாம், நல்லா ஆடுத்தா.
தவளை முழுகிட்டு நெளிகிற மாதிரி.
கோட்டச்சாமி ஆறுமுகத்துக்கு
கோடையிடி முழங்கு கொட்டு மேல கேட்கும் தேவி சரஸ்வதி பேர சொல்லி படிச்சு தேசமெல்லாம் மேடை. மரியாதை அங்க போ.
என்னப்பா எதப்பா சிரிக்கிற?
என்ன தங்கச்சி இருக்கேன்ல.
அடுத்த ஆட்டத்துக்கு நீ
ஏய், தனித்தனியா நின்னு ஆடணும் வரும்.
அம்மா நாங்க விட்ட மாட்டோமே, தொடவே மாட்டோம்.
நீ இங்கிட்டு போ, நீ அங்கிட்டு போ. கோடை கொட்ட கூட அந்த பிள்ளைகிட்ட.
நீ வாப்ப.
மைக் மைக் உடச்சு போடாம.
நான் ஆஜராயிட்டேன்.
அட்டென்ஷன்.
ஐயோ ஐயோ
ஐயோ மைசூர் உயிரே போச்சு, எதுவும் பண்ணிவிட்டாலும்
அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், பயப்படாது.
போச்சு போச்சா?
பார்த்து.
அண்ணே வேண்டாமே, போதும்னே.
ஏமா இல்லையே சரியா இன்னும் ஆடு
நானே ஒரு பதட்டத்துல.
அம்மா உங்க அண்ணன் தானே, விடுமா விடுமா.
ஏன்னா இருத்தா உக்காந்தா
உட்காந்து ஒரு ஆட்டம்
எப்பா வேணாப்பா ஒண்ணு.
நின்றுக்கிட்டே நெளிக்குது.
இந்தாரு, நீ உன் வேலையை பாரு.
சாம்பார் சாத்துக்கு
இவளை ஆபரணங்கள் இறுக்கமான உடையை போட்டு ரசிகர் விருப்பத்துக்காக ஆடுன கம்மங்காடு ராசாத்திக்கு
எல்லாத்தையும் நன்றி அண்ணா. இப்படி விரட்டையில பேசாம சிரிக்கிறீங்க பாருங்க. வேலுமலை சாரல் தவமுடியில் வரக்கூடிய இடம். யாராவது வந்தார்களேனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு
இந்தானா. அப்ப நான் ட்ரம் செட்டுக்கு மேளத்துக்கு சொல்லிடவா?
எதுக்குன்னு அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க.
மேடை நெளியுது,
மேடை நெளியுதா?
ஒரு மாதிரி ஆடுது.
ஏன்
இது வந்துருச்சுமா
எது முனிவா?
சின்ன பெருச்சாலி.
செனப்பிரச்சாரியா? வாங்க போய் பாப்போம்.
ராதா ராதா ஏதோ கருப்பசாமி ஒரு போல் தெரியுது, கருப்பசாமி ஒரு போல் தெரியுது. இதோ.
காவல் தெய்வம் கருப்புசாமி வர இருப்பதால்.